பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
வேக், அந்த பல்பு கழட்டி தாடா, எனக்கு எட்டாது.
கையில ட்ரை பண்ணாத தீப், உன் நாக்குல ட்ரை பண்ணு, அதான் ரொம்ப நீளுமே.
எதுனா ஒரு கம்பெனில இன்டர்வியூ பாரு, வேலைக்கு போன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிற. ஆனா டெய்லி இந்த மாதிரி குடிச்சிட்டு மட்டும் வர வீட்டுக்கு.
சும்மா அதே
ஒரு குழந்தை ஆயிடுச்சு, என்னதான் நீ இப்படி பண்றியோன்னு எனக்கு தெரியல.
நான் தான் குடிக்க மாட்டேன்னு சொல்றேன். நாளைக்கு நாளைக்கு வந்து
எப்போத்துல இருந்து குடிக்க மாட்டேன் நீ? அதுக்கு அவசியமே இருக்காது. எனக்கு கலந்த விஷம் அப்படி. இன்னைக்கு நைட்டே போயிடுவேன்.
அம்மோ, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகாம இருந்து நீ வேறொரு பையனை கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தீன்னா என் கூட பேசவே மாட்டியாடி?
மாட்டேன்.
ஏண்டி அப்ப லவ்வெல்லாம் இல்லையா?
உன் கூட நான் ஏன் பேசணும்?
என் நினப்பே உனக்கு வராதா?
கட்டின புருஷனுக்கு தான் உண்மையா இருக்கணும். கழட்டி விட்டு போனா உன் கூட நான் ஏன் பேசணும்?
புருஷன் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் போன்லாம் பண்ண மாட்டியாடி?
நல்ல மரியாதையில பிஞ்சிருமிச்சு என்னை பார்த்தா.
ஏய், ஏண்டி முறைக்கிற? எங்க அப்பா ஏதாச்சும் சொல்லிட்டாரா? உங்க அத்தை ஏதாச்சும் சொல்லிட்டாங்களா? சொல்லு வேணா, நான் போய் கீழே போய் பேசிட்டு வரேன். ஏய், நான் அது ஏதாச்சும் பண்ணிட்டேனாடி? ஏய், சாரிடி.
என் பார்வைக்கு பவர் இருக்கான்னு பார்த்தேன், நல்லா பயப்படுறேன்.
குட்டு, அந்த ஃபேன் சுவிட்ச் போடு.
அதை ஆஃப் பண்ணு. இன்னொரு வாட்டி ஆன் பண்ணு. ஆஃப் பண்ணு.
என்னடி ஆச்சு? ஏன் இப்படி பண்ண சொல்ற?
இல்லடா, காலையில அம்மா அந்த சுவிட்ச்ல ஷாக் அடிக்குதுன்னு சொன்னாங்க, அது செக் பண்ண சொல்லிருந்தாங்க, அதனால.
என்னடா உனக்கு முடி ஏறிடுச்சு போல.
வயசாயிடுச்சுல்ல, வயசாயிட்டா எல்லாத்துக்கும் ஏறதான் செய்யும். எதுக்கு சிரிக்கிற? உனக்கு கூட தான் தொப்பை இருக்கு, அந்த தொப்பையவே ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கல. கோச்சிக்கிட்டியா? ஹலோ, நீ தானே கலாச்ச, நான் ஸ்போர்ட்டிவாக தானே எடுத்துக்கிட்டேன்.
நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
Morning Ammu.
Good morning.
Coffee மட்டும் போட்டு தெரியா?
அபி, நிறைய வேலைடா. இப்போதான் கீரை பொரியலுக்கு பூண்டு உரிச்சேன், இப்போ மீன் குழம்புக்கு பூண்டு உரிக்கணும். எவ்வளோ வேலை இருக்கு தெரியுமா? அப்புறமா பண்ணி தரேன்.
நான் உரிக்கிறேன்.
கை கழுவணும்டா.
அதுல என்ன இருக்குமா? நான் உரிக்கிறேன்.
சோப் போட்டு கை கழுவணும்.
வாஷ் பண்ணிக்கலாமா? அது என்ன, நான் பாத்துக்கிறேன்.
அபி, சோப் போட்டு கை கழுவிட்டு பண்ணேன்னு சொன்னேன். எந்த கையில வந்து தொட்டுருவேன்?
ஏ தியா, கொஞ்சம் இங்க வாயேன்.
என்னவா?
என் வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்க, கடைக்கு போய் இனிப்பு காரம் வாங்கிட்டு வாடி.
நிஜமாவா? காசு கொடுங்க.
ஐயோ ஆமா இல்ல, காசே இல்ல. சரி நீ ஒண்ணு பண்ணு, கடைக்காரங்கிட்ட போய் எழுதி வாங்கிட்டு வா போ.
சரி, நான் வாங்கிட்டு வரேன்.
இந்தாங்க இனிப்பு, இந்தாங்க காரம்.
என்னது இது?
நீங்க தான் சொன்னீங்க அடி வாங்கிட்டு சொல்லி.
ஹேய், வீட்டுக்கு அத்தை வந்திருக்காங்க. எப்படியும் போகும்போது நம்மளுக்கு காசு கொடுப்பாங்க. அப்படியே உனக்கு கொடுத்தவொடனே வெக்கமே இல்லாத வாங்கி வச்சுக்காத, வேணான்னு சொல்லு. நானும் வேணான்னு தான் சொல்லுவேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் வாங்க மாட்டேன். நீ ஃபர்ஸ்ட் மூடி கிளம்பு.
A few moments later.
அம்மா இந்த காசு வச்சுக்கோ.
இல்ல இல்ல வேண்டாம்.
பரவாயில்ல இந்தாம்மா.
இல்ல பரவாயில்ல அத்தை, வேண்டாம்.
பரவாயில்ல இந்தாடா வச்சுக்கடா.
இல்ல வச்சுக்கோங்க.
பரவாயில்ல புடி.
இல்ல இல்ல எனக்கு வேண்டாம்.
அப்படியா? சரி இந்தாப்பா, நீயாவது வச்சுக்கோ.
சரிங்க.
அழுவாதடா, சொன்னா கேளுடா. ஏன்டா இப்படி பண்ற?
எது குழந்தை அழுதுன்னு இருக்கான்?
உன் பையன் எப்ப பார்த்தாலும் ரோட்ல இதை வாங்கி கொடு, அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடு தொலை பண்ணிட்டே இருக்கான்.
குழந்தைனா ரோட்ல பக்கத்துல கேப்பாண்டி, ஏதாவது ஒன்று வாங்கி கொடு. அது போய் அழுதுன்னு இருக்கான். என்ன கேட்டா இப்ப?
பலூன் வேணுமா?
பலூன் ஏன்டி ஒரு 4 நாள் ஒரு ரூபா பலூன் வாங்கி தர முடியாது? குழந்தை அழ வச்சிருக்கிற ரோட்ல. வாப்பா, பலூன் அப்பா வேணும் உனக்கு? என்ன கலர் பலூன் வேணும்? என்ன கலர் பலூன் வேணும் உனக்கு? எல்லோ கலரா? கடைக்கு கூட்டின்னு போற வேணாம். உன்னை எந்த பொண்ணு கேக்குற?
இந்த ஆம்பளைங்களே இப்படிதான்டா.
ஏண்டி என்னடியாச்சு?
மார்க்கெட் போனேன்ல, பே பண்ணலாம்னு சொல்லி போன் எடுத்து பார்த்தா பேலன்ஸ் இல்ல. சரி ரீசார்ஜ் பண்ண போனேன். ரீசார்ஜ் பண்ண போன இடத்துல அந்த அண்ணன்ட்ட 500 ரூபா கொடுத்து ஒரு மாசத்துக்கு ரீசார்ஜ் பண்ணுங்கன்னு சொன்னேன். 500 ரூபா வாங்கி வச்சுட்டு உங்க போன் நம்பர் என்னன்னு கேக்குறான். எவ்வளோ கொழுப்பு இருக்கணும், ஒரு அழகான பொண்ணு போயிடக்கூடாது. எப்படா போன் நம்பர் வாங்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பானுங்க.
சரி அதுக்கு நீ என்ன பண்ண?
ஓ பொண்டாடி தான் புத்திசாலியாச்சே, வேற ஒரு நம்பர் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ஏய் அமுதா, ஏய் ஏந்திரி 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 ஏந்திரி. நீ ஆசைப்பட்டு கேட்டல்ல, அது எல்லாமே உனக்கு கிடைக்க போகுது.
அப்படியா? என்னது?
நீ என்ன கேட்ட? உனக்கு ஸ்கூட்டர் வேணும், ஐபோன் வேணும், அப்புறம் பட்டு புடவை வேணும், இதெல்லாம் கேட்டல்ல, எல்லாமே உனக்கு கிடைக்க போகுது.
நிஜமாவா? எப்படி?
எப்படின்னா வேலைக்கு போய் சம்பாதிச்சாதான் கிடைக்கும். நீ வேலைக்கு போக மாட்ட, நான் வேலைக்கு போறேன். நானும் நேரத்துக்கு போய் வேலை செய்யணும்ல. 8 மணி வரைக்கும் தூங்கினாக்கா இன்னும் டீ கூட குடிக்காம இருக்கிறேன் நானு. போய் எந்திரிச்சு போய் டீயை போட்டு சாப்பாடு செய் போ.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இங்க வந்து கடை போட்டுங்கிற இடம் கடை வெளியேறா ஃபர்ஸ்ட். யார கேட்டா கடை போட்டுங்க? எடா வெளியேறா ஃபர்ஸ்ட். டேய்
நீ யாரா? கடை என்ன கடை வச்சிருக்க? கடை எந்த? நீ எந்த ஏரியா? அண்ணா ஒரு நிமிஷம் பயப்படா. கிளம்பு கிளம்பு. எந்த ஏரியா ஃபர்ஸ்ட்? கிளம்பு கிளம்பு கிளம்பு. அண்ணா நீ ஒன்றும் பயப்பட. அந்த பான்பூரி பார்சல் கட்டணா.
அண்ணா ரொம்ப thanks அண்ணா. கட்டுண்ணா, இந்தாண்ணா கட்டுறேண்ணா. அண்ணா என்னண்ணா ரொம்ப thanks.
என்னாச்சு?
இல்லைண்ணா இல்லை, காசு இல்லாத வேணாண்ணா. எனக்கோசரம் நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுறது எனக்கு போதும்ண்ணா.
வாங்கண்ணா வரேண்ணா.
ஏய், கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
வெளியில போறியா? போறதெல்லாம் சரித்தேன், எப்படி வெளியில போறீங்களோ அப்படியே திருப்பி வரணும்.
ஏய் ஏய், இங்க இரு, அப்படிலாம் சொல்லாத.
இந்தா, உங்க கொஞ்சம் எல்லாம் என்கிட்ட வேண்டாம். உங்க சால் சாப்பாக்கு மயங்கினவன் நான் கிடையாது. எப்படி போறோமோ அப்படி வந்து சேர்ந்தா சரி.
இப்ப என்ன, எப்படி போறணும் அப்படி வரணும், அவ்வளவுதானே?
அம்மா திவ்யா,
என்னத்த?
உங்க அம்மாவுக்கு போன் போட்டு வர சொல்லுமா.
ஏன் அத்தை, என்னாச்சு?
நீ தான் வீட்டை பெருக்க மாட்ற, அதான் உங்களை வர சொல்லி என்ன காரணம்னு கேட்கலான்னு பார்த்தம்மா.
அத்தை சாரி அத்தை, நான் பெருக்கிடுறேன்.
வீட்டுல தண்ட சோற தின்னுப்புட்டு ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்குது.
ஏய், நானும் பாத்துன்னு இருக்க, ரொம்ப ஓவரா பேசின்னு இருக்கடி. மாமியார்னா பெரிய நான் வீட்டுக்கு வந்த மருமகடி, உன் வேலைக்காரி ஒண்ணும் இல்ல. நானும் போனா போதும்னு பொறுமையா இருக்கேன். எனக்கு மட்டும்தான் ரெண்டு கை இருக்கா, உனக்கு இல்லையா? கை என்ன காக்காவா தூக்கின்னு போயிடுச்சு? நான் பாதி வேலை பாக்குறேன்னா நீயும் பாதி வேலை பாக்கணும்டி. இனிமே உன் நெக்க என்கிட்ட வச்சுக்கணும்னு வச்சுக்கோ, மாமியாருன்னா பாக்க மாட்டேன். மேலும் இது போல காமெடி வீடியோஸ் பார்க்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தை ரீல்ஸ் அத்தை.
ரீல்ஸா?
ஆமா அத்தை, புரட்சி பெண்கள் என்ற டாபிக்ல 1 மினிட் வீடியோ பண்ணி வின் பண்ணா ஃபர்ஸ்ட் பிரைஸ் 5000 அத்தை.
5000?
ஆமா அத்தை.
போமா, இன்னும் நல்லா திட்டி இருக்கலாம்ல.
இப்போதைக்கு இது போதும் அத்தை.